காஞ்சிபுரத்துல இந்துக்கள் மீது தாக்குதல் நடந்திருக்கு. காரணம் அது வந்து அவங்க ஒரு மசூதி நிலத்துல இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த மசூதிக்கு சம்பந்தமே இல்லாதவர்கள் போய் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அங்க குடியிருக்கக்கூடியவங்க வந்து ஏற்கனவே அந்த நிலத்திற்கு தேவையான விஷயங்கள் அவங்க வாடகையாகவோ குத்தகை தொகுதியோ பணமோ கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருந்தாலும் இவங்க தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இது சம்பந்தமாக போலீஸ்ல புகார் கொடுக்குறாங்க. எப்பவும் போல போலீஸ் அந்த புகாரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதற்காக இந்து முன்னணி அவங்களுக்கு ஆதரவாக இறங்கி இருக்கிறது. இனிமேல் விசாரணை நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருகிறது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
காஞ்சிபுரத்தை அருகில் உள்ள நசரத்பேட்டையில இந்த சம்பவம் நடந்திருக்கு. நசரத்பேட்டையில இந்த சம்பவம் நடந்தது. இதுல வந்து கிட்டத்தட்ட எழுபது பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எழுபது பேர் பாதிக்கப்பட்டு யாரோ ரெண்டு பேரு இது வந்து எங்களுக்கு சொந்தம் அப்படிங்கிறான். ஆனா மசூதிக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லப்படுகிறது.
வக்பு
மசூதிக்கு சொந்தமானதுல, வக்போர்டுக்கு சொந்தமானதுல இரண்டு தனிப்பட்ட நபர்கள், இரண்டு இஸ்லாமியர்கள் எப்படி வந்து உரிமை கோர்றான்? அவங்க ஏற்கனவே அவங்கள்ட்ட வாடகைக்கான ரசீது இருக்கு, அடிமனை வாடகை கொடுத்துட்டு இருக்காங்க, கரண்ட் வாங்கியிருக்காங்க, எல்லாம் பண்ணிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த இரண்டு தனிநபர்கள் எப்படி இறங்கி பிரச்சனை செய்யறாங்க, வீடை காலி பண்ணுன்னு மிரட்டுறாங்க, போலீஸ் அழைச்சிட்டு வராங்க, ரவுடி கும்பலை அழைச்சிட்டு வராங்க, இஸ்லாமிய இயக்கங்களை அழைச்சிட்டு வந்து மிரட்டுறாங்க. அதுல எத்தனை பேர் வங்கதேசத்தவன் இருக்காங்கிறதையும் காவல்துறை தான் கண்டுபிடிக்கணும். நமக்கு தெரியாது, இருந்தாங்களா இல்லையாங்கிறதும் தெரியாது. இருந்தாங்கன்னா எத்தனை பேர் இருந்தாங்க, அது வரைக்கும் இதுல டீட்டெயிலா போக வேண்டியது இருக்கு. ஏன்னா எங்க சின்ன சம்பவம் நடந்தாலும் அந்நிய சக்திகள், நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமா அந்த சங் பரிவார்ல இருக்கேன். இன்னைக்குதான் நம்மளால வந்து ஒரு ஒரு மணி நேரத்துல வந்து ஒரு நூறு பேர் இருநூறு பேரை கூட்ட முடியுது. ஆனா அவங்க நினைச்ச உடனே ஒரு பத்து நிமிஷத்துல நூறு பேர் இருநூறு பேரை எப்படி கூட்டுறான்? எங்க இருந்த நெட்வொர்க் வந்தது? ஆம்பூர்ல கலவரம் பண்றதுக்கு முன்னாடி எல்லாரையும் கடையை மூடிட்டு போயிடுங்க, நம்மளாம் மூடிட்டு போயிடுங்கன்னு இந்து கடைகள் எல்லாம் பார்த்து எப்படி அடிச்சான். நாளைக்கு இதே ஜனங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின சகோதரர்களுக்கு யார் பாதுகாப்பு? கரெக்டா இந்து முன்னணிட்டு தான் போறாங்க. இந்த மாதிரி இவங்க பிரச்சனை பண்றாங்கன்னு இந்து முன்னணி வழக்கறிஞர் சரவணன் மற்றும் இந்து முன்னணியின் முழு நேர ஊழியர்கள் போய் இந்த கேஸை எடுத்துட்டு காஞ்சிபுரம் டவுன் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்பதான் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வந்ததாக உணர்ந்து அவங்களுக்குள்ள ஒரு அமைதி இப்பதான் வந்திருக்கு அந்த பாதிக்கப்பட்ட இந்துக்கள் தரப்புல. இதுல இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலுக்கு சொந்தமான ஒரு நந்தவனம். அந்த நந்தவனம்ங்கிறதே சாமிக்கு பூ கட்டி போடுற ஒரு இடம். அந்த நந்தவனம் காலப்போக்குல ஜனங்கள்லாம் குடிசை போட்டு வாழ்ந்திருக்காங்க. அந்த குடிசையில வந்து இஸ்லாமியர்களும் வந்து செட்டில் ஆயிருந்திருக்காங்க. காலப்போக்குல இந்துக்கள் வெளியேறியோ வெளியேற்றப்பட்டோ இஸ்லாமிய மயமாயிடுச்சு அந்த நந்தவனம் முழுக்க. அந்த நந்தவனத்துக்குள்ள ஒரு மசூதி கட்டிக்கிறோன்னு போய் அப்பொழுது இருந்த ஜெயேந்திர பெரியவர்கிட்ட போய் கேட்டிருக்காங்க, கட்டிங்களேன்ப்பா உங்களுக்கு வழிபாட்டுக்கு தானே கட்டிங்களேன் அப்படின்னு இருக்காங்க. ஒரு பிரம்மாண்டமான மசூதி, ஒரு ஆயிரம் பேருக்கு மேல குந்தலாம் அந்த மசூதியில போய் நமாஸ் பண்ணலாம். அப்படி ஒரு மசூதி. அந்த என்ட்ரன்ஸ்ல, அந்த நந்தவனம் என்ட்ரன்ஸ்ல ஒரு பத்துக்கு பத்து இல்ல இருபதுக்கு பதினஞ்சு அவ்வளவுதான். ஒரு முந்நூறு சதுர அடியே ஜாஸ்தி, முந்நூறு இருநூறு சதுர அடிக்குள்ளதான் இருக்கும். நீங்க போனீங்கன்னா உடம்பு குறுக்கிட்டு தான் போகணும், வெளியில வரும்போது சைட் கேட்ல உடம்பு குறுக்கிட்டு தான் வரணும். ஒரு சித்த புருஷரோட சமாதி இருக்கு. அந்த சமாதிக்கு போய் படையல் போடணும் அப்படின்னா அங்க அதுவும் யா யாரோட இடம்? இந்துக்களுடைய இடம். காஞ்சி சங்கராச்சாரியார் இருக்கட்டும், இஸ்லாமியர்களும் இருக்கட்டும், அவங்களும் இருந்துட்டு போட்டோம் அங்க அப்படின்னு கோவில் இடத்துல காஞ்சி காமாட்சியம்மன் சமஸ்தானத்திற்கு சொந்தமான இடத்திலிருந்து கொடுக்கப்பட்ட இடம். அதுல வந்து கொஞ்சம் பெருசா கோவிலை கட்டிக்கிறோம்னு சொன்னா கூட உள்ள விட மாட்டாங்க. ஆனா இதே கேஸை மாத்தி பாருங்க, அதே காஞ்சிபுரத்துல நான் சொன்ன இந்த மசூதிக்கு நம்ம என்னுடைய அருமை நண்பர் இந்து முன்னணி சென்னை மாநகர தலைவர் இளங்கோவன் அவர்களோட அந்த இடத்த போய் பார்வையிட்டோம் நாங்க. அங்க இருக்கக்கூடிய பிரச்சனையை அந்த ஜனங்களும் வந்தாங்க. இன்னை வரைக்கும் அந்த பிரச்சனை ஓயல. இது இந்துக்களுடைய இடத்துல அவங்க வசிச்சுக்கிட்டு எந்த மாதிரி பிரச்சனைகள் வருது பாருங்க. வழிபாட்டு பிரச்சனை, அங்க வந்து குடியிருப்பு பிரச்சனை, அவன் வாழறதே அங்க வந்து ஒரு நெருக்கடியில வாழறான். ஆனா இங்க இவன் அடிமனை வாடகை கொடுக்கறான், அவங்களுக்கு இசைவா இருக்கான், அவங்களுக்கு எதிர்த்து பேச மாட்டான். இவன் ஒன்னும் அங்க பெரிய கோவில் கட்டல மசூதி நிலத்துல, எந்த விதமான இதுவும் இல்லாத போதே டேய் வெளில போடான்னு நாலு பேர் வந்து விரட்டுறான். இதையும் மீதி அரசியல் கட்சிகள் வேடிக்கை பார்க்கின்றது. அங்கே வசிக்கக்கூடிய நசரத்பேட்டை மட்டுமல்லாத அங்கே சுத்தி இருக்கக்கூடிய இந்துக்களுக்கும் நாளை இதே நிலை வரலாம் என்பதை அவர்கள் உணர வேண்டும்.